மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாங்கள் புவியியல் பாடம் படிக்க இருக்கின்றோம். எந்தவித ஆபத்தும் இல்லாத, எல்லாமே வெப்பம், மழை வீழ்ச்சி, ஈரப்பதம், காற்று எல்லாமே சமனாக கிடைக்கக்கூடியதாக உயிர் வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் பசுமையாகவும் நிறைந்து வாழக்கூடிய ஒரு புண்படாத ஒரு உலகைத்தான், இந்த பூமியைத்தான் எமது முன்னோர்கள் எமக்கு விட்டு சென்றார்கள் இல்லையா பிள்ளைகள்? சந்தோஷமான வாழ்க்கை. உங்களோட அப்பா அம்மாட்ட கேட்டு அவர்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களோட பாட்டி தாத்தாட்ட கேட்டால் தாங்கள் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்த நாங்கள், வருத்த துன்பம் இல்லாமல் வாழ்ந்த நாங்கள், மருந்து மாத்திரைகள் இல்லாமல் வாழ்ந்த நாங்கள் என்று சொல்லுவார்கள். எவ்வளவு சந்தோஷமான பூமி, புண்படாத பூமி என்று கூறுவார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தால் பூமியில சண்டை சச்சரவுகள், எரிச்சல், பொறாமைகள், ஒருவரை ஒருவர் வெட்டி வீழ்த்து வரும், ஒருவரை ஒருவர் பிடிச்சு நசுக்குவதும் இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம், முக்கிய காரணம் என்ன? எமது சமநிலை, இயற்கை சமநிலை மாற்றமடைவதுதான் முக்கிய காரணம். இயற்கை சமநிலை என்பதும் போது இயற்கை அளவான வெப்பம் கிடைக்கப்படுதல், அளவான மழைவீழ்ச்சி கிடைக்கப்படுதல், அளவான குளிர்ச்சி கிடைக்கப்படுதல், காற்று அளவாக வீசுதல், இவையெல்லாம் தூய்மையாக சமநிலையாக கிடைத்ததனால் அல அதனால தாவரங்கள் எல்லாம் பச்சை பசையிலேன்னு வாழுதல், அதிலிருந்து நாங்கள் பல்வேறு வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்தல், நோய் நொடி இல்லாத இயற்கை சூழலோடு நாங்கள் வாழ்ந்த நாங்கள். உங்களோட பாட்டி தாத்தா எல்லாம் சொல்லுவார்கள், மருந்து மாத்திரைகள் இன்றி வாழ்ந்த நாங்கள். ஆனால் இன்று எல்லாரும் எல்லாம் நச்சு ரசமாக மாறிவிட்டது. மருந்து இல்லாத வாழ்க்கையே இல்லை. பார்த்திருப்பீங்க நீங்கள், கெமிக்கல் ரசாயன மருந்தில்லாத வாழ்க்கையே இல்லை, நச்சு பதார்த்தங்கள் கலக்கப்படாத உணவே இல்லை, பசுமையான நிலங்கள் இல்லை, பசுமையான நிலங்கள் இல்லை, பசுமையான இயற்கை தாவரங்கள் இல்லை. எனவே அங்கு என்ன ஏற்படுகின்றது? வெப்பமும் வறட்சியும் பாலைவனத்தன்மைகளும். பிள்ளைகள் பாலைவனத்தன்மை என்றால் பார்த்துருக்கீங்க படங்கள் எல்லாம். என்ன, நீர் இல்லை, எங்கும் வெயிலா இருக்கும், வெப்பமா இருக்கும், வறட்சியா இருக்கும், மரங்கள் செடி கொடிகள் இருக்காது, பொதுவாக இருக்காது. எனவே அங்க வாழ்வது மிக கடினம், குளிர்ச்சி தன்மை அற்ற நிலை காணப்படும். எனவே இந்த நிலைமைகள் என்னத்தை ஏற்படுத்தும்? உங்களுக்கும் எனக்கும் மற்றவருக்கும் விரக்தியை கொடுக்கும், விரக்தியை ஏற்படுத்தும் பிள்ளைகள், எரிச்சலை கொடுக்கும். இப்ப வெயில் அதிகம் என்ன, எரிச்சலை கொடுக்கின்றது, விரக்தியை கொடுக்கின்றது, கோபத்தை ஏற்படுத்துகின்றது, அமைதியின்மையை ஏற்படுத்துகின்றது, பல்வேறு நோய்களை உருவாக்குகின்றது. ஏன்? இந்த பசுமைத்தன்மை எங்களிடமிருந்து இல்லாமல் போய்கொண்டிருப்பதனால், குளிர்ச்சித்தன்மைகள் இல்லாமல் போய்கொண்டிருப்பதனால், தூய்மையான தன்மைகள் இயற்கை தன்மைகள் இல்லாமல் போய்கொண்டிருப்பதனால். இதுக்குத்தான் உங்களுக்கு அண்டை போன கிழமை யாழ்ப்பாணத்தில் வைத்தியசாலையில் என்ன டாக்டர் பேரானந்தராஜா வைத்திய நிபுணர் என்ன சிறப்பு வைத்திய பொது நிபுணர் பேரானந்தராஜா அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி சொல்லியிருந்தார். என்ன நல்ல விடயத்தை நல்ல நேரத்தில் பொருத்தமான நேரத்தில் சொல்லியிருந்தார். என்ன இப்பொழுது என்ன வெப்பம் அதிகரித்து என்ன விரக்தி ஏற்பட்டு பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு என்ன இருக்க முடியாது, உங்களாலும் இருக்க முடியாது. இப்ப சோதனையில் எப்படி எழுதி கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது, வேர்த்து வலியும் என்ன ஃபேன் இருந்தாலும் காற்று கூட படாது, அவ்வளவு வறட்சியும் வெக்கையும் என்ன பிள்ளைகள் எரிச்சலா இருக்கும். என்ன வயதுலாம் செத்து கொண்டு போறாருன்னு சொன்னார். என்ன வயதுலாம் வெப்பவாத நோயினாலே பல்வேறு ஏனைய நோய்களினாலும் இந்த நீரிழிவு உள்ளோர் இதய நோய் உள்ளோர்கள்லாம் அதிகமாக சாகிறார்கள். எனவே அவர்கள் குளிர்ச்சியான இடத்தில் வைத்திருங்கோ, நல்ல நீர் கொடுங்கோ, குடிக்கட்டும் என்ன அவர்களை கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி தான் சிறுவர்களும் ஒரு நாளைக்கு பிப்ரவரி மாதத்திலேயே அரசாங்கம் இந்த வானொலிகள், பத்திரிகைகள், இந்த மற்றது டிவி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். சிறுவர்கள் மிக கவனமாக பெற்றோர் பார்த்து கொள்ளுங்கோ, வெப்பம் அதிகரித்ததுக்கு வெளியில விடாதங்கோ, பெரியவர்கள் கூட தேவையில்லாமல் வெளியில தெரிய வேண்டாம். இது காரணம் என்ன பிள்ளைகள்? எங்களுடைய வைத்திய நிபுணர் என்ன சொன்னார்? மரங்களை எல்லாம் நாங்கள் வெட்டி விட்டோம். குட், உண்மைதான், நூறு வீதம் உண்மைதான். ஆனால் மரங்கள் மட்டுமல்ல, நாங்கள் பல்வேறு வகையான அழிவுகளை எல்லாம் ஏற்படுத்தி சுயநல போக்கில நாங்கள் நான் வாழ்ந்தால் போதும், நான் தான் இந்த அதிகாரி, நான் தான் எல்லாத்துக்கும் என்று என்று மமதை சர்வாதிகார போக்குடையவர்களும் எரிச்சல் பொறாமையுடையவர்களும் சுயநல போக்குடைய தான் வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பவர்களாலும் இந்த நாம் வாழுகின்ற இந்த சூழல் எவ்வாறு மரங்கள் மட்டும் அழிக்கப்பட்டதனால் அல்ல, நிலம் எம்முடைய பூமி, எம்முடைய எமக்கு எல்லாமே தருகின்ற, நாம் வாழ வைக்கின்ற எமது புண்ணிய பூமி. இந்த பூமா தேவி எனப்படுகின்ற நிலப்பரப்பு பல்வேறு விதமாக பல்வேறு சுயநல போக்குல போட்டி பொறாமைகளில அவை வீணடிக்கப்படுகின்றதும் ஒரு காரணம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பல்வேறு விதமான கெமிக்கல்கள், கெமிக்கல் முறைகள், நிலம் எவ்வாறு நீங்கள் உடுப்புக்கு அந்த சிவெக்ஸில் போட்டு அந்த உடுப்பை நெடுக கழுவ கழுவ அது இத்து போகின்றதோ அதை விட கேவலமாக எமது நிலம் இத்து போய் கொண்டிருக்கிறது. எந்தவித பிரயோசனமற்ற மண்ணாக மாறிக்கொண்டிருக்கிறது, நமக்கு தெரிவதில்லை. அது சிறு சிறிதாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அது எப்ப அற்று போகும்போது தெரியும், உயிரினம் வாழ முடியாத பிள்ளைகள். விவசாய நடவடிக்கைகள், அபிவிருத்தி திட்டங்கள், ஏன் அது நன்மையாகவும் இருக்கலாம், திட்டமிடப்பட்டவையா இருக்கலாம், ஆனால் அது பாதிப்பை ஏற்படுத்துகின்றதா பூமிக்கு இருக்கும் சில வேளைகள். அதே நேரத்தில் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், போக்குவரத்து சாதனங்கள், நிலம் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுகின்றது. நிலம் பல்வேறு விதமான யுத்தத்திற்காக பயன்படுத்தப்படுது. பார்த்தீங்களா பிள்ளைகள், இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு அங்கே இஸ்ரேல்லையும் இங்கால China, Russia, Korea, Iran, Pakistan இப்படியான நாடுகள்லாம் போட்டி போட்டு அடிபிடிப்பட்டு கொண்டு பல்வேறு கொடிய ஆயுதங்களை வானவெளியிலையும் நிலத்திலையும் பயன்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். நச்சு ரசாயன ஆயுதங்கள், வெடிமருந்துகள் போட்டி போட்டுக்கொண்டு ஏவுகணைகள் பார்த்தீங்களா பிள்ளைகள்? ஒரு நாட்டிலேருந்து எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி இருக்க அடுத்த நாட்டில் போய் குறிப்பிட்ட இடத்தை தாக்குகின்ற இன்றைக்கு போட்டியில பிள்ளைகள் ஆறு இன்றைக்கு நிறைய வச்சிருக்க, ஆறு இன்றைக்கு வெல்லுவது. இதெல்லாம் என்ன பாதிக்கப்படுகிறது பிள்ளைகள்? நாம் வாழுகின்ற இந்த பசுமையான பூமியும் இந்த வானவெளியும் இதெல்லாம் நாம் வாழ்வதற்கு தேவையானவை, அவசியமானவை. அங்கே வாழ முடியும். காற்றில் அந்த இடத்துல வாழ முடியுமா பிள்ளைகள்? இல்லை. எமது பூமி ஒன்றுதான் வாழ முடியும். அந்த இடத்துல வாழ முடியுமா பிள்ளைகள்? தண்ணிக்குள்ள கடலுக்குள்ள வாழ முடியுமா பிள்ளைகள்? இல்லை. எமது பசுந்தரைகள் இந்த போரினால நச்சுத்தனம் அழிந்து கொண்டிருக்கிறது, சாம்பலாகி கொண்டிருக்கிறது. அது எங்களுக்கு புரியவில்லை. இன்னும் அது புரியாமல் இருக்கிறது. புரிந்தும் புரியாதவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே நேரத்தில் நாம் ஒவ்வொருவரும் செய்கின்ற இந்த நிலத்தை புண்படுத்துகின்ற விதம், இயற்கை தாவரங்களை வெட்டி அழிப்பது மட்டுமல்ல, நிலத்தை பல்வேறு விதமாக இன்றைக்கு நாங்கள் அழிக்கின்றோம். அவை மட்டுமல்ல, எமது சூழல்கள், உயிரினங்களை, பறவைகள், மிருகங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் இன்றைக்கு உணவுக்காகவும் ஏனைய தேவைகளுக்காகவும் இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சியாட்டல் கூறினார். சியாட்டல் யார் பிள்ளைகள்? அமெரிக்காவில் வாழ்ந்த சுதேச இனத்தின் தலைவன், இயற்கையை நேசித்தவன், அந்த மக்களும் அந்த செவ்விந்தியர் இனத்துடைய தலைவன் சியாட்டல். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பல்வேறு இதுகளை சொல்லியிருக்கிறார். அதில் ஒன்று, இந்த நாம் வாழுகின்ற சூழலில் இருக்கின்ற நில நிலப்புறாக்கள் புறாக்கள் போடுகின்ற ஒலிகளும் குளக்கரையிலே இடம்பெறுகின்ற சண்டை சச்சரவுகளும், ஆருக்கிடையில விவாதங்கள், சண்டை சச்சரவு என்று சொல்லல அவர், விவாதங்களும். என்ன விவா உயிரினங்களிலே குளக்கரையிலே என்ன விவாதம் ஏற்படுகின்றதாம்? உயிரினங்களிடையே போடுகின்ற விவாதங்கள், தவளைகள் கத்தும், போட்டிக்கு கத்தும். நீங்க பார்த்திருக்கலாம், மழை காலத்துல தவளைகள் போட்டியை கத்தும், குயில்கள் போட்டிக்கு கூவும். என்ன பிள்ளைகள், அவைதான் அந்த விவாதங்கள். அப்ப குளக்கரையிலே உயிரினங்களிலே பறவைகள் பட்சியில் இருக்க விவாதங்களும் அவற்றின் ஒலிகளையும் கேட்காத மனிதருக்கு பயனுண்டு. பாருங்க என்ன சொல்ற சியாட்டல் என்று சொல்ற பாருங்க. என்ன, நிலப்புறாக்கள் போடுகின்ற ஒலிகளும் குளக்கரைகளிலே ஏற்படுகின்ற உயிரினங்களிலே ஏற்படுகின்ற விவாதங்களும் அவை போடுகின்ற இனிமையான ஓசைகளையும் கேட்காத மனிதரின் வாழ்வு வாழ்வோ என்று இந்த சியாட்டல் கூறுகின்றார் பிள்ளைகள். அப்படியாயின் அவர் இயற்கையை எவ்வளவு தூரம் நேசித்தார், எனவே நாங்களும் எவ்வளவு தூரம் இயற்கையை நேசிக்க வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு என்ன செய்கின்றோம்? எல்லாத்தையும் அழித்து விடுகிறோம். நீங்களும் தான் சிறுவர்கள், நீங்கள் தேவையில்லாமல் நாங்கள் நிலத்தை என்ன செய்கிறோம்? விளையாட்டு புத்திகளை என்ன செய்கிறோம்? கீறி கிழிக்கிறோம், அங்கே இருக்க மரங்களை போட்டி போட்டு கொண்டு வெட்டி வெளுத்துகிறோம், சிரமதானம் என்ற முறையில புல் பூண்டுகள் எல்லாம் அழித்து விடுகிறோம். அப்ப நிலம் காய்ந்து விடும், வறட்சியாகிவிடும். மரங்கள் இருப்பதனால் பிள்ளைகளை நடக்கும், ஓ நீர் ஆவியாகி மேலெழுந்து செல்லும். ஆவியாக்க ஆவி உயிர்ப்பு. அப்ப நீர் ஆவியாகி மேலெழுந்து செல்லும் போது அவைதான் மேலெழுந்து சென்று பின்னர் அவை ஒடுங்கி மேகங்களாக மாறி பிறகு அவை நீர்த்துளிகள் எல்லாம் சேர்ந்து வானவெளிகளுக்கு தூசு துணிக்கெல்லாம் சேரும்போது கது கருமேகங்களாக மாறும். அந்த மேகங்கள் அசைந்து கொண்டு போகும்போது ஒவ்வொரு நீர்த்துளிகளும் ஒன்றோடு ஒன்று சேர்க்கப்பட்டு பெரிய நீர்த்துளிகளாக மாறும். அது ஒடுங்கிய நிலைமை, ஒருங்குதல் எனப்படும்.
பின்னர் அந்த கருமேகங்கள் அசைந்து கொண்டு போக இன்னும் குளிர்ச்சி பெற அந்த நீர் துளிகள் எல்லாம் பாரம் தாங்காமல் பொட் பொட் பொட்டு கீழே விழும். இதுதான் பிள்ளைகள் மழை வீழ்ச்சி. அப்ப மழை வீழ்ச்சி ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் நீர் ஆவியாகி மேலிருந்து செல்ல வேண்டும், அல்லது எங்கேயா வந்து காற்று ஈரத்தை அள்ளி கொண்டு வர வேண்டும் என அவை மேலிருந்து சென்று குளிர்ச்சி அடைந்து மழையாக பெய்யும். அப்ப இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் பிள்ளைகள் நீர் ஆவியாதல். அப்ப நீர் ஆவியாதல் என்னும் போது பிள்ளை அதை ஆவியாவதற்கு வெப்பம் அவசியமானது, அளவான வெப்பம் அவசியமானது. அது மட்டுமல்ல, ஒளித்தொகுப்பின் மூலம் எங்களுக்கு தேவையான ஆக்சிஜனையும் இந்த தாவரங்கள் வழங்குகின்றன. அவை நாம் சுவாசிக்கின்ற கரியமல வாயு உள்ளெடுத்து எமக்கு தேவையான ஆக்சிஜனை ஒளித்தொகுப்பின் மூலம் வழங்குகின்றன. எனவே எமக்கு தேவையான ஆக்சிஜனும் கிடைக்கப்படுகின்றது, பிராணவாயுவும் கிடைக்கப்படுகின்றது. ஆனால் இந்த தாவரங்களை எல்லாம் நாங்கள் அழித்து விட்டால் பிள்ளைகள், ஆக்சிஜன் உயிர் வாழ்க்கை தேவையான ஆக்சிஜனும் கிடைக்க குறைந்து கொண்டு போகின்றது, மழை வீழ்ச்சியும் இல்லாமல் போகின்றது. இப்ப அதுதான் பிள்ளைகள் நடக்குது. மழை பெய்ய வேண்டிய காலத்து பாருங்க, இருட்டி இப்ப இல்லாமல் இருட்டி மழை பெய்திருக்க வேண்டும். ஆனால் இப்ப மழை இல்லாமல் போட்டு. காரணம் ஆவியாகின்ற தன்மை குறைந்து விட்டது. ஏனென்றால் தாவரங்களை நாங்கள் அழித்து விட்டோம். அதே நேர பிள்ளைகள், இவை மட்டுமல்ல, தாவரங்களே ஆவியாகிறதால மழை வீழ்ச்சி இல்லாமல் போகல, எங்கிருந்து வாகின்ற கருமங்களை தடுத்து மழையாக அந்த இடத்துல பெய்விப்பதற்கு உயர்ந்த மலைநாடுகள் அல்ல உயர்ந்த காடுகள் அவசியமானவை. அதையும் நாங்கள் காடுகளையும் பல்வேறு தேவைகளுக்காக அழித்து விட்டோம். சூழலில் இருக்க தாவரங்களை அழித்து விட்டோம், காடுகளை அழித்து விட்டோம். மழை இல்லை. இதே நேரத்துல வெயிலும் அதிகரிக்கிறது. என்ன காரணத்தினால் பிள்ளைகள்? எஸ், அது என்ன? பல்வேறு எங்களுடைய செயற்பாடுகள் காரணமாக. அது நன்மையான செயற்பாடுகளாக இருக்கலாம், தீமையான செயற்பாடுகளாக இருக்கலாம். இவற்றின் காரணமாகவும் வானவெளி பெரிதாக பாதிக்கப்பட்டு விட்டது பிள்ளைகள். வானவெளியில் ஒன்று ஓசோன் மண்டலம் என்று இருக்கிறது. எங்களுடைய அளவான எங்களுடைய தூய சூரிய சூரிய ஒளி எங்களுக்கு வெப்பமும் வந்த பிள்ளைகள் அதிகமான வெப்பத்தை வந்து நாங்கள் கரியை செத்து விடுவோம்.
அதேமாரி சூரிய ஒளியில அல்ட்ரா வயலட் பல்வேறு ஊதா நிற கற்கைகள் எல்லாம் கலந்திருக்கின்றன. அவை நச்சுத்தன்மையானது. அவையும் வந்து உடலுக்கு தீய நோய்களை ஏற்படுத்தி இறந்து விடுவோம். எனவே இந்த ஓசோன் மண்டலம் அளவான சூரிய ஒளியும் அளவான வெப்பத்தையும் உள்ளுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தான் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த ஓசோன் மண்டலம் ஓட்டை விழுந்து விட்டது. இது இப்ப ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடித்து விட்டார்கள். ஏன் ஓட்டை விழுந்தது பிள்ளைகள்? இங்கே இருக்கின்ற பல்வேறு எங்களுடைய விரும்பத்தகாத தகாத செயற்பாடுகள் காரணமாக வான வெளியில நாங்கள் இந்த வெடி மருந்துகள், ஏவுகணைகள், நச்சு ரசாயன இதுகள் எல்லாம் நாங்கள் அனுப்புகிறோம். ஃப்ரிட்ஜ் பயன்படுத்துகிறோம் எல்லாம். இந்த ஃப்ரிட்ஜ் இயங்குவதற்கு பயன்படுத்துகிற வாயு சிஎஃப்சி எனப்படுகின்ற வாயு, குளோரோ புளோரோ கார்பன் என்ன இந்த வாயுக்கள் எல்லாம் வெளியேறுகின்றன. ஃப்ரிட்ஜை உற்பத்தி செய்யும் போது, தயாரிக்கும் போது, அல்ல ஃப்ரிட்ஜை பழுதடைந்து நாங்கள் தூக்கி எறியும் போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த சிலிண்டரில் சிஎஃப்சி எனப்படும் வாயுவும் வெளியேறும். அது பெரும் நச்சுத்தன்மையானது. இதை விட குப்பை கூலங்களிலிருந்து வெளியேறுகின்ற நச்சுத்தன்மையான வாயுக்கள், சேற்று நிலங்களிலிருந்து வெளியேறுகின்ற வாயுக்கள், நாங்கள் சுவாசிக்கின்ற கரிமிய கரியமல வாயு மற்றும் பல்வேறு விதமான நச்சுத்தன்மையான வாயுக்கள் எல்லாம் சென்று வானவெளியில் அந்த பெண்ணிற அந்த மாரிக்கிற அரிதட்டு போன்ற இந்த ஓசோன் மண்டலத்தை ஓட்டை விட்டும். மா அரிப்பதற்கே வடிவ அரிச்சாதான் இடியப்ப எதுவும் புளியலாம் பலகாரம் சுடலாம் என்றால் அந்த அரிக்கின்ற மா அரிதட்டில் ஓட்டை விழுந்தா என்ன செய்யும் பிள்ளைகள்? கூடாத இதுகள் எல்லாம் அதுக்குள்ளே விழுந்துடும். கட்டித்தன்மையான மாக்கள் இதண்டு எல்லாம் கழிவுகள்லாம் விழுந்தால் பலகாரம் செய்ய முடியாது. அதே போன்றுதான் இப்பொழுது இந்த ஓட்டை விழுந்து விட்டால் அந்த ஓட்டையின் ஊடாக நச்சு கதிர்வீச்சுகள் வரப்போகின்றன, கூடுதலான வெப்பம் பெறப்போகின்றது. எனவே என்ன நடக்கும்? உயிரினங்கள் உயிர் வாழ முடியாத அளவுக்கு வெப்பம் அதிகரிக்கும், நோய்கள் ஏற்படும் பிள்ளைகள். இது ஓசோன் மண்டலம் ஓட்டையாகும். இதே போன்று போல பச்சை வீட்டு விளைவு என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. என பச்சை விட்டு வாயுக்கள் எனப்படும். இப்போ நீங்கள் கூட விவசாய பண்ணைகளை போய் பார்க்கலாம், யூனிவர்சிட்டியில் போய் பார்க்கலாம். என எங்களுக்கு அளவான தாவரங்கள் வளர்வதற்கு, தாவரங்கள் குளிர்ச்சி அடைவதற்கு என்ன செய்திருக்கிறார்கள்? ஓ, சின்ன வீடுகள் மாதிரி கண்ணாடியால் நெற்றெல்லாம் போட்டு அடைச்சிருப்பார்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. என்ன அளவான வெப்பம், அளவான குளிர்ச்சி அதுக்குள்ள தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கும். இதே நேரத்தில் தண்ணீரும் பசலையும் போட்டு தாவரங்கள் என்றும் பசுமையாக இருக்கும். தான் பச்சை வீடுகள், கிரீன் ஹவுஸ்.
வெளியில விட்டால் வாடி இருக்கும். வெளியில இருக்க தாவரங்களை நீங்க பார்க்கலாம், மத்தியானத்துல வாடி இருக்கும், வதங்கி போயிருக்கும், என செழிப்பற்றதாக இருக்கும். ஆனா இங்கே இன்றைக்கு குளிர்ச்சியாக எவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எவர் கிரீனாக இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று இயற்கையிலேயும் வானவெளியிலேயும் பிள்ளைகள் இப்படி ஒரு அமைப்பு ஒன்று காணப்படுகின்றது. அளவான சூரிய ஒளியையும் சூரிய வெப்பத்தையும் அதே நேரத்தில் குளிர்ச்சி தன்மைகளையும் ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மையை தான் பச்சை வீடு என்று கூறுகின்றோம். இயற்கையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பச்சை வீட்டில் இருக்க கூட இன்றைக்கு வெகுவாக பாதிக்கப்பட்டு விட்டது பிள்ளைகள். ஏன் இங்கிருந்து போன்ற பல்வேறு விதமான நச்சு காற்றுக்கள் எல்லாம் சென்று அது என்ன அப்படி வெளியேற விடாதபடி அது என்ன செய்கின்றன, மீண்டும் என்ன அளவுக்கு அதிகமான நச்சு வாயுக்கள் எல்லாம் சென்று இந்த பச்சை வீட்டு வாவிய அதை தாக்குவதனால் மீண்டும் அவை அளவுக்கு அதிகமாக போய் மீண்டும் வெளியேற இயலாதபடி மீண்டும் பூமிக்கு வருகின்றது. பூமிக்கு வந்து படிதலை, அதாவது தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. பல்வேறு விதமான நச்சு வாயுக்கள் இனத்தால நாங்கள் இந்த தொழில்நுட்பத்தில் பயன்படுத்துகின்ற பல்வேறு விதமான நச்சு வாயுக்கள், எரிபொருட்களுக்கு பயன்படுத்துகின்ற வாயுக்கள், கழிவுப் பொருட்களை கொட்டுவதனால் ஏற்படுகின்ற வாயுக்கள், நிலத்தை சேறும் சகதியுமாக ஏற்படுகின்ற வாயுக்கள், உயிரினங்களின் கழிவுப் பொருட்களிலிருந்து வெளியேறுகின்ற வாயுக்கள், கூடுதலாக சாணம், மாட்டேறு, இந்த வாயுக்கள் எல்லாம் நச்சு வாயுக்கள் எல்லாம் சென்று அது வெளியேறாமல் மீண்டும் திருப்பியே பூமிக்கு வந்துவிடும். அளவுக்கு அதிகமாக முதல் அளவாக வெளியே போனதை வெளியேறி கொண்டிருந்தது, பூமிக்கு பாதிப்பு ஏற்படவில்லை. ஆனால் இவை மீண்டும் அளவுக்கு அதிகமாக வெளியேற்றப்பட்டு மீண்டும் அவை புவிக்கு வந்து அது பல்வேறு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் பச்சை விட்டு. இந்த நிலைமையும் பிள்ளைகள் இந்த வெப்பம் அதிகரிப்பதற்கு காரணமாயிருக்கிறது. அப்ப வெப்பம் அதிகரிப்பதற்கு மிக முக்கிய காரணமாயிருப்பது ஓசோன் மண்டலம் வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பது, பச்சை வீட்டு வாயுக்கள் அதிகரித்து காணப்படுவது. இவை மட்டுமின்றி நாம் எம்மை சுற்றி இருக்கின்ற சூழலை, தாவரங்களை நாங்கள் அழிப்பது, எம்மை சுற்றி இருக்கின்ற உயிரினங்களை நாங்கள் அழிப்பது, பூமியை, நாம் வாழுகின்ற பூமியை உணவுக்காகவும் ஏனைய அபிவிருத்தி திட்டங்களுக்காகவும் மட்டுமின்றி சனத்தொகை அதிகரித்து வருவதனால் அதிகளவான உணவை குறுகிய காலத்தில் உற்பத்தி செய்ய வேண்டும். எனவே ரசாயனங்களை, அளவுக்கு அதிகமான ரசாயனங்களை பயன்படுத்த வேண்டும். அது பசலையாக இருக்கலாம், அது மருந்து மாத்திரை மாயங்களாக இருக்கலாம். இதை பயன்படுத்துவது நிலம் மாசடையும். நான் சொன்னேன், உங்கள் உடுப்புகளுக்கு சேவெக்சல் பவுடரை போட்டால் எவ்வாறு உடுப்புகள் உடனே ஊற்றி அழுக்கள் போனாலும் அவை தொடர்ந்து பயன்படுத்தால் நிறம் மங்கும், அது இத்து போகும். இதே போல்தான் நமது பூமியும்.
இவை மட்டுமின்றி பூமிக்கு அடியிலும் பூமிக்கு மேலும் ஆராய்ச்சி நடவடிக்கைகள், பல்வேறு விதமான ஆராய்ச்சி போட்டி போட்டுக்கொண்டு என்ன வெளியில தான் ஏவுகணையில வெடிக்க வைக்கிறோம் இதன்றோம், பூமிக்கு கீழேயும் நிலத்துக்கு கீழேயும் தண்ணீருக்கு உள்ளேயும் நச்சு ரசாயன ஏவுகணைகள் பல்வேறு விதமான வெடி மருந்துகளை வெடிக்க வச்சு போட்டி போட்டுக்கொண்டு அவை டெஸ்ட் பண்ணி பார்க்கிறோம், பரிசோதனை செய்து பார்க்கின்றோம். அது மட்டுமின்றி அந்த வைரங்களை தங்கங்களை அகழ்ந்தெடுத்தல், புதை பொருட்களை தேடுதல் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவதனால பூமி கீறி கிழிக்கப்படுகிறது, புண்பட்ட பூமியாக மாற்றப்படுகின்றது பிள்ளைகள். யுத்த நடவடிக்கைகளும் ஆராய்ச்சி நடவடிக்கைகளும் வளங்களை தேடுவதற்கும் எரிபொருட்களை பெறுவதற்கும் இன்றைக்கு எரிபொருட்களை கண்டுபிடிப்பதற்கும் அதை பெறுவதற்கும் பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள் என்ன பிள்ளைகள். இவை மட்டுமின்றி நாம் என்ன துப்புரவில்லாமல் அருவருக்கத்தக்க விதத்தில் நாகரிகம் இல்லாமல் நடந்து கொள்கிற முறைகளும் பிள்ளைகள் எமது பூமியை பாதிக்கின்றன. கண்ட கண்ட இடத்தில் கழிவுப் பொருட்களை கொட்டுதல், கண்ட கண்ட இடத்துல நிலத்தை அசிங்கப்படுத்துதல் என நமக்கு எமது பூமி தாய் பூமி. சியாட்டல் கூறியிருக்கிறார் பிள்ளைகள். பிரித்தானியர்கள் அங்கே குடியேறிய போது அமெரிக்காவில் நீங்கள் வரலாற்றில் பார்த்துருக்கோம், அந்த செவ்விந்தியர், அந்த நாட்டுக்கு உரிய மக்கள் செவ்விந்தியர் எனப்படுகிறோம், அவர்களை எதிர்த்தார்கள். அந்த செவ்விந்திய தலைவன் தான் இந்த சியாட்டல். அவர் எவ்வளவு தூரம் நேசிச்சிருக்கிறார் அந்த தன்னோட வாழ் சூழலையும் நிலத்தையும் பூமி என. இந்த வெள்ளக்காரர்கள் வந்து, பிரித்தானியர்கள் வந்து என்னுடைய அம்மா மீது, தாயின் மீது காரி துப்புகிறார்கள். அவருடைய சப்பாத்துக்கால்கள் என் தாயின் மேல் படுகின்றன. தாய் என்று என்னதை சொன்னார்? தான் வாழுகின்ற பூமியை சொன்னார் பிள்ளைகள். காரி துப்புகிறார். உங்க பிரித்தானியர் மட்டுமா காரி? நாம் என்ன செய்கிறோம்? கண்ட கண்ட இடத்துல காரி துப்புறோம், கழிவுகளை கொட்டுறோம், அசிங்கப்படுத்துகின்றோம். நிலத்தை நாங்கள் எங்களுடைய தாய் மாதிரி கவனிக்கிறோமா பிள்ளைகள்? இல்லை. இதனாலும் நிலம் அசிங்கப்படும் என்ன. இவ்வாறு பல்வேறு காரணிகளால் பிள்ளைகள் நாம் வாழுகின்ற சூழல் மாற்றப்படும். அதில் மிக முக்கியமான காரணி, இந்த நடவடிக்கைகள் காரணமாக வானவெளி பாதிக்கப்பட்டு, வானவெளி பாதிக்கப்படுவதனால அதிகரித்த வெப்பம் எம்மை வந்து சேருவதோடு, அளவான வெப்பம் இல்லை, சமனான வெப்பம் இல்லை, அதிகரித்த வெப்பம் சேருவதோடு அதிகரித்த நச்சு கதிர்வீச்சுக்களும் வந்து அடைவதன் மூலம் வெப்ப அதிகரிப்பும் அதனால் ஏற்படுகின்ற பல்வேறு விதமான அசௌகரியங்களும் விருப்பு வெறுப்புகளும் வறட்சிகளும் வறட்சி தன்மைகளும் அமைதியற்ற சூழ்நிலையும் விரக்தி போட்டி பொறாமைகளும் எரிச்ச குணங்களும் எம்மிடையே ஏற்படும், உயிரினங்களிடையே ஏற்படும். எனவே ஒவ்வையொன்று ஒவ்வையொன்று ஒவ்வொன்று ஒன்று சண்டையிட்டு அடித்து கொழுத்து கடைசியில் அழிவை ஏற்படுத்துகின்ற தன்மைகள் இந்த வெப்பநிலை அதிகரிப்பினால உருவாகும் பிள்ளைகள். சரியா? இதை இந்த வெப்ப அதிகரிப்பு ஏன் ஏற்படுது என்று பார்த்துட்டோம். காலநிலை மாற்றம் என்றால் என்ன, எவ்வாறு இந்த வெப்ப அதிகரிப்பு ஏற்படுகிறது என்று பார்த்திருக்கோம். அடுத்தது இந்த வெப்ப அதிகரிப்பினால் ஏற்படுகின்ற தாக்கங்கள் அவை என்பதை அடுத்த வகுப்புல நாங்கள் பார்ப்போம். சரியா பிள்ளைகள்? உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேஷியஸ். நன்றி பிள்ளைகள், வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.